இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட சொல்லை கண்டுபிடி. குப்புற விழுந்தாலும் மீசையில் டேஷ் ஒட்டவில்லை என்றானாம். தூசி, மண், ஈரம், காற்று. சரியான பதில் மண். குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்றானாம். ஒருவர் பெரிய தோல்வியை எதிர்கொண்டாலும் அவரது கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்க நினைப்பர். கும்பிடு கொடுத்து கும்பிடு டேஷ். வாங்கு, வணங்கு, தங்கு, கொடு. சரியான பதில் வாங்கு. கும்பிடு கொடுத்து கும்பிடு வாங்கு. மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்தால் அதே மரியாதை நமக்கும் கிடைக்கும். குடிகாரன் டேஷ் பொழுது விடிந்தால் போச்சு. குடி, அன்பு, போச்சு, பேச்சு. சரியான பதில் பேச்சு. குடிகாரன் பேச்சு பொழுது விடிந்தால் போச்சு. குடிபோதையில் பேசப்படும் வார்த்தைகள் நம்பகமானவை அல்ல. அவற்றை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். முழுக்க நனைஞ்ச டேஷ் முக்காடு எதுக்கு? உன், உடன், பின், தன். சரியான பதில் பின். முழுக்க நனைஞ்ச பின் முக்காடு எதுக்கு? ஒரு விஷயம் முழுவதுமாக வெளிப்படுத்தப்பட்ட பிறகு அதை மறைப்பதில் எந்த பயனும் இல்லை. இரண்டு ஓடத்தில் டேஷ் வைக்காதே. கை, கால், வாய், தலை. சரியான பதில் கால். இரண்டு ஓடத்தில் கால் வைக்காதே. ஒருவர் முரண்பட்ட இரண்டு கருத்துக்களை ஒரே நேரத்தில் ஆதரிப்பது அல்லது இரண்டு விஷயங்களில் ஈடுபட முயல்வது அபாயகரமானது. ஆத்துக்கு போயும் வேர்த்து வடிஞ்ச டேஷ். விதியா, மதியா, சதையா, கதையா.
சரியான பதில் கதையா. ஆத்துக்கு போயும் வேர்வை வடிஞ்ச கதையா. ஒரு காரியத்தை மிகுந்த முயற்சியுடன் செய்தும் அது பயனளிக்காத போது ஏற்படும் ஏமாற்றத்தை குறிக்கிறது. எட்டாத பழத்திற்கு டேஷ் விட்டானாம். கொட்டாவி, கெட்டாவி, அம்பு, கல். சரியான பதில் கொட்டாவி. எட்டாத பழத்திற்கு கொட்டாவி விட்டானாம். ஒருவருக்கு கிடைக்காத அல்லது அடைய முடியாத ஒரு பொருளை பற்றி விரும்பி அதை பெற முடியாமல் வருந்துவதை குறிக்கிறது. குதிரை ஏறாமல் கெட்டது டேஷ் கேளாமல் கெட்டது. பூனை, யானை, வார்த்தை, கடன். சரியான பதில் கடன். குதிரை ஏறாமல் கெட்டது, கடன் கேளாமல் கெட்டது. தேவையான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது பின்னால் பிரச்சனைகளை உருவாக்கும். டேஷ் இல்லா வித்தை எல்லாம் அவ்வித்தை. மனம், தனம், குணம், மனம். சரியான பதில் குணம். குணமில்லா வித்தை எல்லாம் அவ்வித்தை. ஒருவர் எவ்வளவு திறமையாளராக இருந்தாலும் நல்லொழுக்கம் இல்லாவிட்டால் அந்த திறமை பயனற்றது. முன்கை நீண்டால்தான் புறங்கை டேஷ். வாழும், நீளும், மேலும், தரும். சரியான பதில் நீளும். முன்கை நீண்டால்தான் புறங்கை நீளும். ஒரு வேலையின் தொடக்கம் சரியாக இருந்தால்தான் அதன் முடிவும் சரியாக அமையும். மீன் வித்த டேஷ் நாருமா. காசு, கடை, இலை, பாத்திரம். சரியான பதில் காசு. மீன் வித்த காசு நாருமா. ஒரு தொழிலில் ஈடுபட்டு சம்பாதித்த பணம் அந்த தொழிலின் குறைபாடுகளை பொருட்படுத்தாமல் மதிப்பு மிக்கதாகவே கருதப்படும். டேஷ் குஞ்சுக்கு நீந்தவா கற்றுக் கொடுக்கணும். புறா, குருவி, மீன், கோழி.
சரியான பதில் மீன். மீன் குஞ்சுக்கு நீந்தவா கற்றுக் கொடுக்கணும். சில திறமைகள் இயற்கையாகவே ஒருவருக்கு உள்ளன. அவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. டேஷ் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். ஊர், நாடு, காடு, மலை. சரியான பதில் ஊர். ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். மற்றவர்களின் சண்டை அல்லது பிரச்சனைகளை வேடிக்கை பார்த்து மகிழும் மனிதர்கள் எப்போதும் இருக்கிறார்கள். இட்டு கெட்டார் எங்குமே டேஷ். இலை, கலை, சிலை, இல்லை. சரியான பதில் இல்லை. இட்டு கெட்டார் எங்குமே இல்லை. உண்மையான உதவி என்பது எதிர்பார்ப்பில்லாமல் செய்யப்படுவது. ஆடியில் காற்றடித்தால் ஐப்பசியில் டேஷ் பெய்யும். மலை, மழை, மாலை, காலை. சரியான பதில் மழை. ஆடியில் காற்றடித்தால் ஐப்பசியில் மழை பெய்யும். இயற்கையில் உள்ள குறிப்பிட்ட நிகழ்வுகள் மற்ற நிகழ்வுகளுக்கு அறிகுறியாக இருக்கும். ஆக்க பொறுத்தவன் டேஷ் பொறுக்க வேண்டும். தஞ்சம், கொஞ்சம், பஞ்சம், ஆற. சரியான பதில் ஆற. ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க வேண்டும். எந்த ஒரு வேலையையும் தொடங்கும் போது அதன் முடிவை அடையும் வரை பொறுமையாக இருப்பது அவசியம். தந்தை எவ்வழி டேஷ் அவ்வழி. புதல்வன், பகல்வன், பல்லவன், புலவன். சரியான பதில் புதல்வன். தந்தை எவ்வழி புதல்வன் அவ்வழி. பெற்றோரின் நடத்தை, பழக்க வழக்கங்கள் மற்றும் பண்புகள் அவர்களின் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். டேஷ் காய்ந்தால் குதிரையும் வைக்கோல் தின்னும். மடல், கடல், குடல், திடல்.
சரியான பதில் குடல். குடல் காய்ந்தால் குதிரையும் வைக்கோல் தின்னும். பசி மிகவும் கடுமையாக இருக்கும்போது ஒரு மனிதன் சகஜமாக சாப்பிடாத உணவுகளை கூட உண்ண தயங்க மாட்டான். அன்று எழுதியவன் டேஷ் எழுதுவானா? அழித்து, அழித்து, எடுத்து, தடுத்து. சரியான பதில் அழித்து. அன்று எழுதியவன் அழித்து எழுதுவானா? கடந்த காலத்தில் நடந்தவற்றை திரும்ப பெற முடியாது அல்லது மாற்ற முடியாது. அன்புக்கு உண்டோ அடைக்கும் டேஷ். கல், பல், வாள், தாள். சரியான பதில் தாள். அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாள். அன்பு என்ற உணர்விற்கு எந்தவிதமான தடையும் இருக்க முடியாது. அதை எதனாலும் கட்டுப்படுத்த முடியாது. டேஷ் மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும். எனக்கு, உனக்கு, தனக்கு, நமக்கு. சரியான பதில் தனக்கு. தனக்கு மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும். ஒருவர் தன் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து அதற்கு மேல் உள்ளதை மட்டும் பிறருக்கு உதவியாக அளிக்க முடியும். அன்னைக்கு உதவாதவன் யாருக்கும் டேஷ். ஆகான், ஆவான், அறியான், ஆசான். சரியான பதில் ஆகான். அன்னைக்கு உதவாதவன் யாருக்கும் ஆகான். தன் தாய்க்கு கூட உதவாதவன் பிறருக்கு எப்படி பயனாக இருக்க முடியும்? ஆக்கியவனுக்கு சட்டியும் பானையும் தான் டேஷ். மதம், பதம், மீதம், சதம். சரியான பதில் மீதம். ஆக்கியவனுக்கு சட்டியும் பானையும் தான் மீதம். தன் வாழ்க்கையை முழுவதும் பிறருக்காக அர்ப்பணிக்கும் நபர்களை பற்றி பேசும்போது பயன்படுத்தப்படும். இஞ்சி டேஷ் மஞ்சளில். பாகம், லாபம், தாகம், பாவம்.
சரியான பதில் லாபம். இஞ்சி லாபம் மஞ்சளில். ஒரு வாய்ப்பை தாங்கள் எதிர்பார்க்கும் போது அதே போல் அது நடக்காமல் வேறு வழியாக ஒரு நல்லதை கொடுக்கலாம். ஆடுன காலும் பாடுன டேஷ் சும்மா இருக்குமா? வாயும் பாயும் தாயும் சாயும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.